தமிழ் மொழி காத்த ஞான பழம் கேட்ட குழந்தைய அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுவடையாட்சி செய்யும் ஏ சாமி முருகனையா வெற்றி வேல் முருகன் மியசாமி என்பார் கார்த்திகேயன் என்பார் சுவாமிநாதன் அமுதன் என்பார் பாலசுப்பிரமணியன் என்பார் கருணாகரன் என்பார் கதிர்காமக்கந்தன் என்பார் கதிர்வேல சுவாமி என்பார் சேனாதிபதி என்பார் வேணன் என்பார் பரம குரு என்பார் முத்துக்குமாரன் என்பார் சூரனை கூறு போட்டவனா சுனாமியை விரட்டி விட்டவனா போகர் கொடுத்த பொக்கிசமாம் பஞ்சாமிரத பிரியனாம் பத்துமலை சுவாமியாம் அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி சின்ன சின்ன முருகையா செல்வன் என்பார் சீலன் என்பார் மயூர வாகனன் என்பார் மருதமலையாண்டவன் என்பார் சென்னிமலை சுவாமி என்பார் சிவன்மலை வேலா என்பார்

சின்னவனா முருகே சின்ன சின்ன முருகையான குடியான் என்பார் பழனிமலைநாதன் என்பார் வடபழனியாண்டவன் என்பார் பவன் என்பார் நிமலன் சுவாமி என்பார் தண்டாயுதபானி என்பார் கலியுகவரதன் என்பார் வெற்றி வெற்றிவடிவேலன் என்பார் ஈரவடி வே